வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் அனுமந்தன்பட்டி பேரூராட்சி கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருந்து மத்திய அரசாக இருக்கட்டும் தமிழக அரசாக இருக்கட்டும் அவங்க வந்து இலவசமாக வந்து குடிநீர் திட்டம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அனுமந்தன்பட்டி பேரூராட்சியில் வந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லா வீட்டுக்குமே வந்து முதலில் வந்து டெபாசிட் கட்டின அந்த ப்ளூ கலர் ஓசு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் அந்த தண்ணிக்குள்ளே பதிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ அந்த ஏழைகளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தகரம் போட்ட வீடு தான். இப்போ இந்த மக்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்க, இலவசமாக வந்து இலவச குடிநீர் வந்து வழங்குறோம் அப்படின்றலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது இவங்க வந்து சொல்கிறதே மத்திய அரசு தமிழக அரசு வந்து சொல்லத்தையும் செய்கிறாங்க. ஆனால் வந்து செயல்பாடுகள் கிடையாது. அனுமந்தன்பட்டி பேரூராட்சியில் வந்து செயல்பாடுகள் கிடையாது. அதை வந்து உண்மையாகவே வெளியிடுறோம். அந்த அம்மாட்டே கேட்போம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர்?
காமாட்சி. காமாட்சி.
காமாட்சி. அது மைக்கு வச்சுங்க. இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர் வந்து காமாட்சியா?
காமாட்சி.
எந்த தெருவு? இந்த தெருவு மேலே தெருவுனா என்ன பேர்?
மேலத்தெரு.
மணியாரப்பிள்ளை தெருவு.
மணியாரப்புள்ள தெரு.
சரிம்மா. இப்போ வந்து உங்களுக்கு குடிநீர் வழங்கியிருக்காங்களா பேரூராட்சியிலேருந்து, அனந்தம்பட்டி பேரூராட்சியிலேருந்து?
இல்லை.
இப்போ இதே உங்கள் வீடா அது?
ஆமாம்.
சரி, எதுக்கு வழங்கலை?
கேட்டதுக்கு நாங்கள் பேரூராட்சிக்கு நாங்கள் போட மாட்டோம், குழாய் இருந்தாத்தையும் போடுவோம், குழாய் இல்லைன்னா போட மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
சரி. இப்போ எதுக்கு இப்போ அதாவது வந்து அரசாங்கத்திலேருந்து இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அது எங்களுக்கு தெரியும், தெரிய போய் தான் கேட்குறோம்.
தெரியுமா? சரி, அப்போ தெரிஞ்சு ஏன் போடாமல் இருக்காங்க?
சொன்னதுக்கு நாங்கள் அங்கேருந்து சொன்னாச்சே நாங்கள் போடுவோம், காசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ கேட்குறாங்க?
6000 ரூபா கேட்டாங்க.
6000 ரூபா கேட்குறாங்களா? உங்கள்கிட்ட கேட்டாங்களா? உங்கள்கிட்ட வந்து அதாவது இந்த டெபாசிட்டு கட்டி டெபாசிட்டுக்கே 6000 ரூபா கேட்குறாங்களா? 6000 ரூபா கொடுத்தா தான் வந்து நாங்கள் குழாவை கொடுப்போம்ன்றாங்க.
ஆமாம், போட்டு விடணும்னு சொன்னாங்க.
சரி, இப்போ உங்கள் மையெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
கூலி வேலை செய்கிறாங்க மலையில்.
எங்கே பார்க்குறாங்க? கேரளாவிலையா? தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போய் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், கேரளாவில் போய் பஞ்சம் பிழைக்கணும்ல.
பஞ்சம் முளைக்க கேரளாவுக்கு போகிறீங்க, தமிழ்நாட்டில் வேலை இல்லை.
ஆமாம். இல்லை.
சரிம்மா சரிம்மா. அதனால் அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வச்சுக்கிறீங்க?
குழா போட சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம்.
சரிம்மா சரி. மத்திய அரசுக்கும் தமிழக அரசு கவனத்திற்கு இப்போ இந்த அம்மா பேசுனாங்க. இங்கேருந்து தான் பார்த்தீங்களா இந்த பைப்பு போட்டிருக்காங்க, நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும் இந்த பைப்பு போட்டிருக்க. அவங்க தூரத்தை பார்த்துக்குங்க. இங்கேருந்து அவங்க நடந்து போய் தண்ணி குடிநீர் வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் குடத்தில். ஆனால் மத்திய அரசில் வந்து இந்த மாதிரி வந்து குடத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் மத்திய அரசு சொல்கிறாங்க, தமிழக அரசு சொல்கிறாங்க. ஏழைகளுக்கு வந்து இலவசமாக அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அனுமந்தன்பட்டி பேரூராட்சியில் வந்து அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. அதனால் வந்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேருமா?
திருளாயி.
திருளாயி. இப்போ உங்கள் வீட்லேயே வந்து தண்ணி குழா இல்லையா? குடிநீர் குழா
எங்கள் வீட்டில் தண்ணி குழாய் இல்லை, போட மாட்டேன்றாங்க. சொன்னதுக்கு போட மாட்டேங்கிறாங்க.
போட மாட்றாங்களா? மைக்கு கிட்டத்தில் வச்சுங்க. மைக்கு எங்கனக்குள்ள அப்படியே. இப்போ சொல்லுங்கள்.
இப்போ போய் சொன்னதுக்கு அட்வான்ஸ் கட்டணும், இது உங்களுக்கெல்லாம் நீங்கள் குழா இப்போ இருக்கிற வீட்டுக்காட்டம் போடுவோம், குழா இல்லாத வீட்டுக்கு குழா இல்லைன்னுட்டாங்க.
சரி.
இல்லைன்றது சரி சொல்லுங்க, இல்லைன்ற வாய்க்காப்பட்டி, சின்னமூர், தர்மாவரி இங்கிட்டெல்லாம் போட்டிருக்காங்க, தாடிச்சேரியெல்லாம் போட்டிருக்காங்க, இலவசமாக போட்டிருக்காங்கன்னு சொன்னேன்.
இலவசமாக போட்டிருக்காங்களா? சரி.
சொன்னதுக்கு அதெல்லாம் போய் இப்போ புரட்சியை கட்டி விட்றாங்கம்மா, அதெல்லாம் இல்லை அப்படின்னாங்க.
அதாவது வந்து காசு எவ்வளோ கேட்குறாங்க?
என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டில் போய் கேட்டதுக்கு 30,000 பணம் கட்டினா போடு, உடனே போட்டு விடுவோம் அப்படின்னாங்க. இப்போ போய் கேட்டால் 6,000 அப்படி இப்படின்றாங்க. மழுப்பி மழுப்பி
அதாவது வந்து மலுப்பு பேச்சா பேசுகிறாங்க.
மழுப்பி மழுப்பி பேசி பழகுறாங்க.
அதாவது அரசாங்கத்திலிடம் இப்போ மத்திய அரசும் தமிழக அரசிடம் இலவச குடிநீர் திட்டம் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரிஞ்சதே நாங்கள் போய் கேட்குறோம். அவங்க எங்களுக்கு இந்த கால் நடக்க முடியல, எங்களுக்கு இலவச குழாயை போட்டு விடுங்கன்னு கேட்குறோம், போட மாட்டேங்கிறாங்க.
கேட்குறதுக்கு என்ன சொல்கிறாங்க? சரி. ம்.
நீங்கள் இப்போ அரசாங்கத்தை வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்து எங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்கள் குழா போட்டு விடணும்.
சரி. இப்போ அதாவது நீங்கள் ஓட்டு போட்டது வேஸ்ட் ஆகுதா?
வேஸ்ட்டாத்தே ஆகுது. ஓட்டு போட்டு எங்களுக்கு என்ன ஒன்றும் நல்ல தண்ணி குழாயும் இல்லை, உப்பு தண்ணி குழாயும் இல்லை. அந்த கால் வலியோடு நாங்கள் நொண்டி நொண்டி அங்கே ஒரு மாதிரி தோப்புல போய் சுமந்துட்டு வரோம்.
சரி. அதனால் வந்து குடிநீர் வழங்கணும்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமாம், அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு குடி தண்ணி கொண்டு வரணும்.
சரி. மத்திய அரசு வழங்கும் தமிழக அரசு வழங்கும் இலவச குடிநீர் திட்டம் வந்து பயனிடாமல் எத்தனை இந்த தெருவில் வந்து, அதாவது தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அனுமந்தன்பட்டி பேரூராட்சியில் வந்து எத்தனை பேத்துக்கு இந்த குடிநீர் பயன்படாமல் மக்களுக்கு போய் சேராமல் இருக்குது. இது 1 2 3 4 5 6 இந்த வீடு பூராமே வந்து குடிநீர் வந்து வழங்காமல் இருக்காங்க பேரூராட்சி. இப்போ அந்த மக்கள்கிட்ட கேட்போம். அம்மா, உங்கள் பேர்?
என் பேர் ஈஸ்வரி.
ஈஸ்வரி. உங்களுக்கு குடிநீர் திட்டம் வந்திருக்கா?
எங்களுக்கு இங்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் கொடுக்க மாட்றாங்க?
பணம் கட்டினாத்தே தரேங்கிறாங்க.
எவ்வளவு?
30,000.
30,000 கேட்குறாங்க.
ஆமாம்.
யார் கேட்குறது?
பஞ்சாயத்து போட்டில்.
எந்த பஞ்சாயத்து போர்டு?
நம்ம ஊர் பஞ்சாயத்தில் அனந்தபட்டி பஞ்சாயத்து.
அனுமந்தபட்டி பஞ்சாயத்து போட்டில் 30,000 கேட்குறாங்க.
அனந்தமுடி பஞ்சாயத்து போர்டில் வந்து இப்போ 30,000 கொடுத்தாத்தான்.
குழா போடுறேங்கிறாங்க. எங்களால் கொடுக்க முடியல.
சரி. இப்படி என்ன வேலை பார்க்குறீங்க?
கூலி வேலை தான் பார்க்குறோம்.
சரி, கூலி வேலை பார்க்குறதுனால வந்து உங்களால் கட்ட முடியல.
கட்ட முடியல. எங்களுக்கு தண்ணி வேணும்.
குடிநீர் வேணும். அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
போருக்கு நாங்கள் ஓட்டு போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக தானே போச்சு.
ஓட்டு போட்டதே வேஸ்ட்டாக போச்சா?
செய்யலை.
எங்களுக்கு எதுவுமே செய்யலை.
அந்த அம்மாட்ட கொடுங்க, அவங்ககிட்ட இருக்காங்க கேட்போம். அம்மா, உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் தண்ணி இருக்கா?
இல்லைப்பா, இல்லை, நான் கூலி வேலை தான் பார்க்குறேன்.
குடிநீர் வந்து வழங்கலை. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? கூலி வேலை தான் பார்க்குறீங்க. அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் போய் பஞ்சாயத்து போர்டில் போய் கேட்டீங்களா? அனந்தமுட்டி பஞ்சாயத்து போர்டில்
கேட்டால் எங்களுக்கு பணம் கட்டுங்க, 30,000 கட்டுங்க, நாங்கள் போட்டு விட்றோம் அப்படின்னாங்க.
30,000 எதுக்கு கட்டணும் கேட்டீங்களா?
கேட்டோம்.
குழாய்க்கு.
குழாய்க்கு குடிநீர் குழாய் 30,000 கட்டுங்க, நாங்கள் போட்டு தரோம் அப்படிங்கிறாங்க.
கொடுத்தா போடுறோன்றாங்க.
சரி, அதாவது வந்து 30,000 ரூபா கொடுத்தா தான் குடிநீர் வழங்குவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அரசாங்கத்துக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் என்ன ஓட்டு போட்டு எல்லாம் செஞ்சு வேஸ்ட்டாக போச்சுல.
அதனால் வந்து குடிநீர் வேணும்னு சொல்கிறேன்.
எங்களுக்கு வேணும்.
சரிங்கம்மா.
உப்பு தண்ணியும் இல்லை, நல்ல தண்ணியும் இல்லை.
என்ன வேலைக்கு போகிறீங்க நீங்கள்?
ஆ, கூலி வேலைக்கு தான் போகிறோம்.
என்ன வேலை பார்க்குறீங்க? எங்கே வேலை பார்க்குறீங்க?
மலை வேலைக்கு.
மழை வேலைன்னா எங்கே இருக்குது?
கேரளாவுக்கு.
கேரளாவுக்கு.
இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு வேலைக்கு போகிறீங்களா?
கேரளாவுக்கு இங்கே வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, வேலை இல்லை.
தமிழ்நாட்டில் வேலை இல்லையா? இங்கே தமிழ்நாட்டு வேலை இல்லை. சரி சரிம்மா.
சரி.
மக்களை பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து அனுமந்தன்பட்டி, தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் அனுமந்தன்பட்டி பேரூராட்சி. இந்த கிராமத்தில் வந்து குடிநீர் திட்டம் வந்து ஏழைகளுக்கு வந்து போய் சேரலை. இது வந்து பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா மத்திய அரசும் தமிழக அரசு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவசமாக குடிநீர் வழங்குறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் இந்த பேட்டியிலே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கள போய் பேட்டி எடுத்துக்கிறீங்க, அவங்க குறையிலையும் எடுத்து சொல்கிறாங்க. அதாவது வந்து தூரத்தில் போய் நல்ல தண்ணி, அதுவும் தண்ணி வந்து டெய்லியும் வர்றது கிடையாதாம். அதாவது சிட்டியில் பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல் இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து தினமும் தண்ணி விடுவாங்க குடிநீர். ஆனால் வந்து இந்த கிராமத்தில், ஏன்னா முல்லை பெரியார் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி விடுறாங்களாம். அந்த மாதிரி வந்து குடிநீர் பஞ்சம் ஏற்படுது. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, 5 நாளைக்கு 6 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி விடுறாங்களாம். அதுவுமே போய் நடந்து தான் போய் இந்த ஏழை மக்கள்லாம் போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து மத்திய அரசும் தமிழக அரசும் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவச குடிநீர் திட்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் செயல்பாடு கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து 30,000, அதாவது டெபாசிட் வந்து 30,000 20,000 அப்படின்ற லஞ்சம் தலைவிரிச்சு அடிக்கிறது அனுமந்தன்பட்டி பேரூராட்சியில். அதனால தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த கோரிக்கையை Maruthiruvar Media யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு பார்வைக்கு.